ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ நான் பார்க்க போறோம்னா ஏழை விதவை பெண்களின் மகளுக்கு பார்த்தீங்கன்னா திருமண நிதியுதவி திட்டத்துக்கு வந்து எப்படி அப்ளை பண்றது, இந்த திட்டத்துக்கான தகுதி என்ன, யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், ஸோ மேலும் இந்த திட்டம் குறித்த விரிவான விளக்கத்தை பார்த்தீங்கன்னா இந்த வீடியோல பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த திட்டத்துடைய முழுமையான பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈவெரா மணியம்மையார் நினைவு ஏழை விதவை பெண்களின் மகள் திருமண நிதியுதவி திட்டம்ங்க. இந்த திட்டத்துக்கான முக்கியமான நோக்கம் பார்த்தீங்கன்னா ஏழை விதவைகளின் மகளின் திருமணத்தை நடத்துவதற்காக தமிழக அரசு பார்த்தீங்கன்னா இந்த நிதியுதவியை வழங்குறாங்க. இந்த திட்டத்துக்கு வந்து யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், இதற்கான தகுதின்னு பார்த்தீங்கன்னா குடும்ப வருமானம் வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல இருக்கக்கூடாதுங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா திருமண பெண்ணுக்கு வந்து பதினெட்டு வயசு பூர்த்தியா இருக்க வேண்டும்ங்க. மூணாவது பாத்தீங்கன்னா விதவை தாயின் ஒரு பெண்ணுக்கு மட்டுமே பாத்தீங்கன்னா இந்த நிதியுதவி திட்டம் பொருந்தும்ங்க. ரெண்டாவது பெண் இருந்துச்சுன்னா இந்த திட்டம் பொருந்தாதுங்க. நாலாவது பாத்தீங்கன்னா திருமணம் நடத்துவதற்கு முன்பாகவே பாத்தீங்கன்னா இந்த திட்டத்துக்கு நீங்க அப்ளை பண்ணியிருக்கணும். இந்த திட்டத்துல பாத்தீங்கன்னா இரண்டு திட்டம் இருக்குங்க. திட்டம் ஒண்ணு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் கிடைக்குங்க. கூடவே பாத்தீங்கன்னா நான்கு கிராம் தங்கம் கிடைக்குங்க. இந்த திட்டத்துக்கு பாத்தீங்கன்னா எந்த ஒரு கல்வி தகுதியும் தேவையில்லைங்க. திட்டம் ரெண்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பதாயிரம் கிடைக்கும். கூடவே பாத்தீங்கன்னா நான்கு கிராம் தங்கம் கிடைக்கும். இந்த திட்டத்துக்கு பாத்தீங்கன்னா நீங்க பட்ட படிப்பு முடிச்சிருக்கணுங்க. இந்த திட்டத்துக்கு அப்ளை பண்றதுக்கு வந்து ஒரு எட்டு டாக்குமெண்ட் தேவைப்படுங்க. ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா கணவரின் இறப்பு சான்றிதழுங்க. அதாவது மணப்பெண்ணுடைய தாயாருடைய ஹஸ்பண்டோடைய இறப்பு சான்றிதழுங்க. அதாவது மணப்பெண்ணுடைய அப்பாவோட இறப்பு சான்றிதழ் தேவைப்படும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா விதவை சான்றிதழுங்க. அதாவது மணப்பெண்ணுடைய தாயாருடைய விதவை சான்றிதழ் தேவைப்படும். மூணாவது பாத்தீங்கன்னா வருமான சான்றிதழ், அதாவது குடும்ப வருமான சான்றிதழ் தேவைப்படும். நாலாவது பாத்தீங்கன்னா விண்ணப்பதாரரின் புகைப்படங்க. அதாவது மணப்பெண்ணுடைய தாயாருடைய புகைப்படம் தேவை. அஞ்சாவது பாத்தீங்கன்னா விண்ணப்பதாரரின் ஆதார் கார்டுங்க. அதாவது மணப்பெண்ணுடைய தாயாருடைய ஆதார் கார்டு தேவை. ஆறாவது பாத்தீங்கன்னா மணமகளின் ஆதார் கார்டுங்க. யார் திருமணமாக போதும் அவங்களுடைய ஆதார் கார்டு. அதுக்கப்புறம் ஏழாவது பாத்தீங்கன்னா திருமண அழைப்பிதழ். அதுக்கப்புறம் எட்டாவது பாத்தீங்கன்னா குடும்ப அட்டைங்க, ஸ்மார்ட் கார்டு. ஸோ இந்த எட்டு டாக்குமெண்ட்டும் இருந்தால் மட்டும் தான் வந்து இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ண முடியுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மணமகளுடைய வயது சான்றிதழ் தேவை. இது எதுக்காக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பதினெட்டு வயசு பூர்த்தியா இருக்கா இல்லையா செக் பண்ணுறதுக்காக கேட்பாங்க. இதுக்கு வந்து நீங்க டிசி வைக்கலாம், அப்படின்னா டென்த் மார்க் ஷீட் வைக்கலாம், அப்படியும் இல்லைன்னா பர்த் சர்டிஃபிகேட் வைக்கலாங்க. அதுக்கப்புறம் பட்டப்படிப்பு முடிச்சிருந்தா அதுக்கான டிசியும் அதுக்கான மார்க் ஷீட்டும் வச்சா மட்டும் தான் உங்களுக்கு ஐம்பதாயிரம் கிடைக்குங்க. இல்லைன்னா உங்க திட்டம் ஒண்ணு படி இருபத்தஞ்சாயிரம் தான் கிடைக்கும். ஸோ பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்கீமுக்கு எப்படி அப்ளை பண்ணோம்னா ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்றீங்கன்னா இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் ஒன்று இருக்குங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்து செக் பண்ணி பாருங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும்னு நான் அப்புறம் சொல்றேங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபுல்லாக ஃபில் பண்ணிட்டு கூடவே பார்த்தீங்கன்னா நான் சொன்ன டாக்குமெண்ட்லாம் அட்டாச் பண்ணிட்டு ஸோ அதுக்கப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வைக்க வேண்டியது இருக்குங்க, பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் அரசு இ சேவை மையத்துக்கு போங்க. அங்கே போயிட்டு இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் அதுக்கப்புறம் நான் சொன்ன டாக்குமெண்ட்லாம் கொடுத்தீங்கன்னா அவங்க ஆன்லைனில் அப்ளை பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப் தருவாங்க. அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த அக்னாலஜ் ஸ்லிப் கூட அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் அண்ட் டாக்குமெண்ட்லாம் அட்டாச் பண்ணி உங்கள் ஊரில் இருக்க ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் போய் சப்மிட் பண்ணுங்க. ஒன்ஸ் சப்மிட் பண்ண அப்புறமேட்டுக்கு நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே பார்த்தீங்கன்னா அதோட ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் நம்பர் கொடுப்பாங்க.
அந்த அப்ளிகேஷன் நம்பர் வச்சு ஆன்லைன்லேயே வந்து இது எந்த ஸ்டேட்டஸில் இருக்குது, எப்போ உங்களுக்கு கிடைக்கும் எல்லாமே செக் பண்ணிக்கலாங்க. ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த நிதியுதவியும் தங்கத்தையும் வந்து யார்கிட்ட கொடுப்பாங்கன்னா மணப்பெண்ணுடைய தாயார்கிட்ட தான் கொடுப்பாங்க. சப்போஸ் இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ண அந்த விதவை தாய் இறந்துட்டாங்கன்னா மணமகள் பேரில் பார்த்தீங்கன்னா இந்த நிதியுதவி வழங்கப்படுங்க. இந்த ஸ்கீமுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் இதுதாங்க. இந்த பிடிஎஃப் ஃபைல பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கீம்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிடிஎஃப் ஃபைல் கிளிக் பண்ணீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு பேஜ் இருக்குங்க. இந்த இருபத்தி மூணு பேஜில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தேர்ட் பேஜுக்கு வாங்க. தேர்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கும். ஸோ இதை பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கீமுக்கான திட்டம், இது எவ்வளோ தொகை வரும் எல்லாமே பார்த்தீங்கன்னா பழசுங்க. இப்போ வந்து புதுப்பிச்சிருக்காங்க. ஸோ அதனால என்ன பண்ணாங்க, இதெல்லாம் ஸ்கிப் பண்ணிடுங்க. ஜஸ்ட் நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் மட்டும் பாருங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரருடைய பெயருங்க, அவங்களுடைய அட்ரஸ் மென்ஷன் பண்ணிடுங்க. அதாவது அந்த விதவி தாயாருடைய பெயரையும் அவங்களுடைய அட்ரஸும் மென்ஷன் பண்ணிடுங்க. ரெண்டாவது வந்து காலமான கணவரின் பெயருங்க, அதாவது விதவி தாயாருடைய ஹஸ்பண்டோட நேமும் அவங்களுடைய அட்ரஸ் மென்ஷன் பண்ணிடுங்க. மூணாவது வந்து கணவர் வந்து எந்த டேட்ல இறந்தாரு அந்த டேட் டேட் மென்ஷன் பண்ணிடுங்க. நாலாவது பார்த்தீங்கன்னா கணவர் வந்து எந்த காரணத்துக்காக இறந்தாரு அதுவும் மென்ஷன் பண்ணணும். அஞ்சாவது பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரருடைய குழந்தையோட பெயருங்க, அதுக்கப்புறம் அந்த குழந்தையோட பிறந்த தேதி, அப்புறம் எத்தனை பெண் குழந்தை இருக்கு அதை மென்ஷன் பண்ணணும். ஆறாவது பார்த்தீங்கன்னா மணமகனுடைய பிறந்த தேதிங்க. ஸோ மணமகனுடைய பிறந்த தேதி மென்ஷன் பண்ணோம். ஏழாவது பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரருடைய மாத வருமானம் மென்ஷன் பண்ணுங்க. ஆண்டு வருமானம் இல்லை, மாத வருமானம் மென்ஷன் பண்ணும். எட்டாவது பார்த்தீங்கன்னா மணமகனுடைய பெயரும் அவங்களுடைய அட்ரஸும் மென்ஷன் பண்ணணும். ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா மணமகனுடைய தொழில், என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கா அதை மென்ஷன் பண்ணணும். பத்தாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த எவ்வளோ உதவித்தொகைக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதை மென்ஷன் பண்ணணும். ஐம்பதாயிரமா இல்லை இருபத்தஞ்சாயிரமா அதை மென்ஷன் பண்ணணும். ஸோ பதினொன்றாவது பார்த்தீங்கன்னா இந்த உதவித்தொகையை வந்து எந்த மாதிரி உதவிக்கு வந்து உங்களுக்கு தேவைப்படுது அதை மென்ஷன் பண்ணணும். ஸோ பன்னெண்டாவது பார்த்தீங்கன்னா திருமணம் நிச்சயிக்கப்பட்ட நாளும் முகவரியை மென்ஷன் பண்ணணும். எந்த டேட்டில் வந்து மேரேஜ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்களோ அந்த டேட்டும் எந்த அட்ரஸில் மேரேஜ் நடக்க போதும் அதை மென்ஷன் பண்ணணும். ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா எந்த இடம், அப்புறம் எந்த நாள், அப்புறம் விண்ணப்பதாரருடைய கையெழுத்து, அதாவது விதவை தாயாருடைய கையெழுத்து மென்ஷன் பண்ணணும். ஸோ பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் விண்ணப்பதாரருடைய மணமகளுடைய கையெழுத்து மென்ஷன் பண்ணணும். ஸோ பார்த்துக்கோங்க என்னென்ன டாக்குமெண்ட் இதில் கொடுத்துருக்காங்க. இதை பார்க்காதீங்க, இது வந்து பழசுங்க. ஸோ புதுப்பிச்சிருக்காங்க. நான் சொன்ன டாக்குமெண்ட் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், அந்த டாக்குமெண்ட்லாம் கூட அட்டாச் பண்ணியிருக்கோங்க. அட்டாச் பண்ணிட்டு இங்கே வந்து மணமகனுடைய கையெழுத்து வாங்கணும், அவங்களுடைய விலாசம் கையெழுத்துலாம் வாங்கணும். இந்த ஃபார்ம் எதுக்காக பார்த்தீங்கன்னா அலுவலகத்தில் விதவைகள் பதிவு செய்யப்பட வேண்டிய விண்ணப்பங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயர், உங்க கணவர் எப்போ காலமானாரு, உங்களுடைய வயது, இதெல்லாம் ஃபில் பண்ணுங்க. என்ன காரணத்துக்காக காலமானாரு, ஸோ இதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கணும். எந்த டேட்டில் காலமானாரு, ஸோ இதெல்லாம் மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் என்ன பண்ணி ஃபில் பண்ணிட்டு சமூக நல இயக்குநர்கிட்ட நீங்கள் கையெழுத்து வாங்கணும். இதில் கையெழுத்து வாங்கிட்டு மேலே உங்களுடைய கையெழுத்து போட்டுக்கோங்க. இதெல்லாம் ஃபில் பண்ணிட்டு கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கேயே சமர்ப்பிக்கணும். எங்கன்னா ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் வந்து சமர்ப்பிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு வந்து ஒரு அப்ளிகேஷன் நம்பர் தருவாங்க. அந்த அப்ளிகேஷன் நம்பர் வச்சு நீங்கள் ஆன்லைன் செக் பண்ணிக்கலாம். இதுதாங்க சமூக நலத்துறையுடைய வெப்சைட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அப்ளிகேஷன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த அப்ளிகேஷன் நம்பர் இதில் மென்ஷன் பண்ணி அப்ளிகேஷன் நேம் மென்ஷன் பண்ணி அப்புறம் அப்ளிகேஷனோட டேட்டா ஆஃப் மென்ஷன் பண்ணி அவங்களோட ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கலாங்க.
ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்துருந்தாங்கன்னா இந்த radio button registration number tick பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் registration number, applicant name, applicant date of birth, அதுக்கப்புறம் இந்த கேப்சா என்ட்ரி என்ட்ரி பண்ணி கெட் ஸ்டேட்டஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து என்ன ஸ்டேஜில் இருக்குது, எப்போ ப்ராசஸ் ஆகும் எல்லாமே உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ நான் கொடுத்த இந்த தகவல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து யார் யாரெல்லாம் தகுதியுடையவராக இருக்கீங்களோ பயன்பெறுங்க. Thank you guys.